வணக்கம். Thaiveedu, டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. கலைகளில் பாரதி. எழுதியவர் ஓவியர் ஜீவா. வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. நம் தலைமுறைக்கு முன்பு மறைந்த மாமேதைகளை நாம் ஓவியங்களிலும் புகைப்படங்களிலும் மட்டுமே பார்க்க விதிக்கப்பட்டிருக்கிறோம். மகாகவி பாரதியின் புகைப்படங்கள் மொத்தமே நான்கோ ஐந்தோ தான் நமக்கு கிடைத்திருக்கின்றன. அதிலும் அவர் தலைப்பாகையும் கோட்டும் அணிந்த படங்கள் மட்டுமே கிடைத்திருக்கின்றன. அவை அணியாமல் பாரதியின் தோற்றம் எப்படி இருந்தது என்று அவர் காலத்திலேயே அவரை வரைந்தவர்களது சில கோட்டோவியங்கள் மூலமாகவே நாம் அறிந்து கொள்கிறோம். தலை வழுக்கையாக இருந்திருக்கிறார். இதனாலேயே அவர் குறித்த படங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் அவர் தலைப்பாகை கோட் சகிதம் காட்சியளிக்க வேண்டியிருந்தது. முறுக்கு மீசையுடன் சில புகைப்படங்களும் மீசை தாடியுடன் ஓரிரு புகைப்படங்களும் இரண்டு வேறு தோற்றங்களில் வெவ்வேறு காலகட்டங்களில் இருந்திருக்கிறார் என்று புரிந்து கொள்ளலாம். பத்திரிகை ஆசிரியராக இருந்தும் கூட அவர் நிறைய புகைப்படங்கள் எடுத்துக்கொள்ளவில்லை என்பது ஒரு ஆச்சரியம்தான். பாரதியாரின் பஸ்ட் என்று அழைக்கப்படும் மார்பளவு ஓவியத்தை வரைந்து அந்த உருவத்தை பிரபலமாக்கியவர் அவரது அன்புக்குரிய புரட்சிக்காரராக இருந்த பாஷ்யம் ஆர்யா. பல திறமைகள் பெற்ற ஆர்யா இந்திய விடுதலை போராட்டத்தின் போது பல சாகச செயல்களை புரிந்தவர். அவற்றில் ஒன்று சென்னை கோட்டையில் இருந்த இருநூறு அடி உயரம் உள்ள கொடிக்கம்பத்தில் இரவில் ஏறி தேசிய கொடியை கட்டி பறக்க விட்டதாகும். பாரதி மீது அவர் கொண்டிருந்த மரியாதையும் பேரன்பும் அற்புதமான ஓவியமாக வெளிப்பட்டது. இந்த ஓவியமே தமிழக அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட பாரதி ஓவியமாக திகழ்ந்தது. பாரதியின் கண்களில் தீட்சண்யத்தையும் முகத்தில் வெளிப்பட்ட வீரத்தையும் ஓவியத்தில் அருமையாக கொண்டு வந்தார் ஆர்யா. பின்னர் அவருடைய முதிர்காலத்தில் நிறைய காந்தி ஓவியங்களை வரைந்திருக்கிறார். பாரதியார் முகம் பின்னர் கேலண்டர் ஓவியர்களால் படாத பாடுபட்டது. எந்தவித உருவ ஒற்றுமையும் இல்லாமல் வெறும் தலைப்பாகையும் முறுக்கு மீசையும் கோட்டும் இருந்தால் பாரதி என்று நினைத்து கொண்டு ரோஸ் பவுடர் அடிக்கப்பட்ட பாரதி உருவத்தை அச்சடித்து பரப்பிவிட்டனர். இதே கதி அவருடைய அன்புக்குரிய வ உ சிதம்பரம் பிள்ளைக்கும் பின்னர் நேர்ந்தது. இன்றும் கூட சுதந்திர போராட்ட தியாகிகள் சுப்பிரமணிய சிவாவுக்கும் வாவேசு ஐயருக்கும் பலருக்கும் வித்தியாசம் தெரியாது என்பது ஒரு கசப்பான உண்மை. இருவரின் தாடிகளின் வித்தியாசத்தை கூகுள் தளம் கூட இன்னும் உணரவில்லை.
நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு பாரதியின் உருவத்தையும் புகழையும் மக்களிடம் எடுத்துச் சென்றவர்களில் முக்கியமானவர்கள் பொது உடைமை இயக்கத்தினர்தான். அவர்கள் நடத்திய கலை இலக்கிய பெருமன்ற மாநாடுகளில் பாரதி, வ உ சி, திருவிகா ஓவியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் தரப்பட்டன. எனது தந்தை திரு என் வேலாயுதம் இந்த ஓவியங்களை வரையும் போது அவற்றை பார்க்கக்கூடிய தருணங்கள் அன்று சிறுவனாக இருந்த எனக்கு வாய்த்தன. பாரதி பிறந்த எட்டயபுரத்தில் பாரதி மணிமண்டபம் திறக்கப்பட்ட போது அங்கே காட்சிக்கு வைப்பதற்கான ஓவியங்களை வரையும் பணி அவருக்கு தரப்பட்டது. பின்னர் காலம் அவற்றை காவு கொண்டமை ஒரு பெரும் வேதனை. பாரதியார் தான் தமிழ் பத்திரிகைகளில் கேலி சித்திரங்கள் என்று அழைக்கப்படும் கார்ட்டூன்களை அறிமுகப்படுத்தியவர். இந்தியா பத்திரிகையிலும் பின்னர் சுதேசமித்திரன் பத்திரிகையிலும் பணிபுரியும் போது அதிகளவான கருத்து படங்களை வரைய வைத்து பிரசுரித்திருக்கிறார். சில கோட்டோவியங்களுக்கு அவரே மாடலாக போஸ் கொடுத்ததாக கேள்விப்பட்டிருக்கிறேன். எழுத்துக்களை விட பத்திரிகைகளில் கோட்டோவியங்கள் மக்களை சுலபமாக சென்று அடையும் என்று அன்றே புரிந்து வைத்திருந்தார் பாரதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டிலேயே காந்தி தென்னாப்பிரிக்க அதிகாரிகளால் கொடுமைப்படுத்தப்பட்டதை காந்தியை ஒரு பசுமாடு போலவும் அந்த அதிகாரிகளை சீறி பாயும் புலிகளாகவும் உருவகப்படுத்தி ஒரு கருத்து படத்தை வெளியிட்டிருக்கிறார் பாரதி. இந்த ஓவியங்கள் எல்லாம் வெகு நேர்த்தியான நுணுக்கமான கோடுகளால் உருவாக்கப்பட்டிருந்தன. அவை லினோட்கட் முறையில் அச்சில் சுரண்டி செதுக்கப்பட்டனவா அல்லது பிளாக் மேக்கிங் முறையில் அச்சிடும் வகையில் உருவாக்கப்பட்டனவா என்பது பற்றிய விவரங்கள் என்னிடமில்லை. இந்த ஓவியங்களை எல்லாம் அ இரா வெங்கடாசலபதி புத்தகமாக ஆவணப்படுத்தியிருக்கிறார். பாரதியாரை நிறைய ஓவியர்கள் வரைந்ததுண்டு. பழைய தீபாவளி மலர்களில் கோபுலு வரைந்த சில கோட்டு சித்திரங்களை பார்த்த நினைவு உண்டு. ஓவியர் ஆதி மூலம் அவருக்கே உரிய நவீன பாணியில் சில கோட்டு சித்திரங்களை கீறியிருக்கிறார். அதிகம் வரையப்படாத தாடி வைத்த பாரதியையும் செல்லம்மாவையும் அவர் ஓவியமாக்கியதும் கையில் கோலுடன் இருக்கும் மீசை பாரதி ஓவியமும் புகழ்பெற்றவை. ஓவியர் டிராட்ஸ்கி மருது அவர்கள் மினிமல் உத்தி என்று அழைக்கப்படும் குறைந்தபட்ச கோடுகளால் வரைந்த பாரதியின் கோப பார்வை முகம் பலரால் உபயோகப்படுத்தப்பட்ட ஒன்றாகும். அது மிகவும் புகழ்பெற்ற ஓவியமும் கூட. எழுத்தாளர் ஞானி வரைந்த பாரதி முகமும் பரவலாக பயன்படுத்தப்பட்ட ஒன்று. தன் அனுமதியுடனேயே பயன்படுத்த வேண்டும் என்ற நிபந்தனை மீறப்பட்ட போது அதை பொது உடைமை ஆக்கிவிட்டார் ஞானி.
மணியம் செல்வன் வரைந்த பாரதி முகங்களும் பல பத்திரிகைகளில் வெளிவந்திருக்கின்றன. அடுத்த தலைமுறை ஓவியர்களான சுந்தரன், கோபி ஓவியன் போன்றவர்கள் பாரதியை கோட்டோவியங்களாகவும் வண்ண ஓவியங்களாகவும் வரைந்து அலங்கரித்திருக்கின்றனர். அண்ணாமலை பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா மலரில் பார்த்த பாரதி ஓவியம் சிறப்பாக இருந்தது. எனது பங்கிற்கு நான் ஏராளமான பாரதி ஓவியங்களை வரைந்திருக்கிறேன். திரு கிருங்கை சேதுபதியின் பாரதி குறித்த நூல்களுக்கெல்லாம் நான் வரைந்த ஓவியங்கள் அட்டைப்படங்களிலும் உள்ளே கோட்டோவியங்களாகவும் மிளிர்ந்தன. பாரதியார் பல்கலைக்கழக வெளியீடுகளிலும் நான் வரைந்த பாரதியின் ஓவியம் பயன்படுத்தப்பட்டது. கோவையிலிருந்து வெளிவரும் சிறுவாணி வாசகர் மையம் அமைப்பு ஏ த்ரீ அளவிலும் ஏ ஃபோர் அளவிலும் இருபதாயிரத்திற்கும் அதிகமான பாரதியின் வண்ணப்படங்களை அச்சடித்து இலவசமாக வழங்கியிருக்கிறார்கள். இந்த பணி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஓவியத்தை வரைந்தவன் நான் என்ற முறையில் மிகவும் பெருமைப்படுகிறேன். நான் சென்ற வருடம் வாரணாசி சென்ற போது பாரதி இளம் வயதில் அங்கு வாழ்ந்த இல்லத்திற்கு சென்றிருந்தேன். அப்போது அங்கிருந்த அவரது உறவினர் திரு கே ஏ கிருஷ்ணன் அறையில் நான் வரைந்த இந்த ஓவியம் மாட்டப்பட்டிருந்ததைக் கண்டு பெருமையின் உச்சத்திற்கே சென்று விட்டேன். கலையுலகம் பாரதியை வெகுவாக பயன்படுத்தியிருந்தது. ஏவிஎம் நிறுவனத்தினர் பாரதி பாடல்களின் உரிமையை தங்கள் வசம் வைத்திருந்த போது வேறு யாராவது அந்த பாடல்களை தங்கள் திரைப்படங்களில் பயன்படுத்தினால் உரிமையியல் வழக்கு தொடர்ந்து கொண்டு இருந்தனர். டி கே எஸ் சகோதரர்கள் தயாரித்த பில்ஹனன் பட வெளியீட்டின் போதும் இதே பிரச்சினை கிளம்பியது. வழக்கு நீதிமன்றம் சென்று படத்திற்கு தடை விதிக்க முடியாது என்று தீர்ப்பு வந்தது. இதன் தொடர்ச்சியாக பாரதி பாடல்களை நாட்டுடைமையாக்க ஜீவா போன்ற கம்யூனிஸ்ட் தோழர்களாலும் இலக்கியவாதிகளாலும் பெரும் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. பாடல்களும் அரசால் நாட்டுடைமையாக்கப்பட்டன. ஏவிஎம் நிறுவனம் வேறு வழியில்லாமல் ஒப்புக்கொள்ள வேண்டியதானது. பின்பு நிறைய திரைப்படங்களில் பாரதி பாடல்கள் பயன்படுத்தப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதிலேயே மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த உத்தமபுத்திரன் திரைப்படத்தில் பி யு சின்னப்பா செந்தமிழ் நாடெனும் போதினிலே பாடலை பாடிக்கொண்டு வருவார். எனக்கு பிடித்த இன்னொரு திரைப்பாடல் நல்ல தங்கை படத்திற்காக இசையமைப்பாளர் ஜி ராமநாதன் பாடிய கூலி மிக கேட்பார் பாடல். கப்பலோட்டிய தமிழன், ஏழாவது மனிதன் போன்ற படங்கள் முழுக்க முழுக்க பாரதி பாடல்களை கொண்டே தயாரிக்கப்பட்டன. பாரதி வாழ்க்கையை திரைப்படமாக பாரதி என்ற பெயரில் ஞான ராஜசேகரன் இயக்கினார். இதிலும் பாரதி பாடல்கள் பயன்படுத்தப்பட்டு இருந்தாலும் இரண்டு பாடல்களை மு மேத்தாவும் புலமை பித்தனும் எழுதியிருந்தனர். திரைப்படங்களில் பாரதி வேடத்தை தாங்கி நடித்த நடிகர்களில் முக்கியமானவர்கள் எஸ் வி சுப்பையா கப்பலோட்டிய தமிழன் படத்திலும், சிவாஜி கணேசன் கை கொடுத்த தெய்வம் படத்திலும், நாகேஷ் இருகோடுகள் படத்திலும், சக்கரவர்த்தி கொட்டுமுரசே படத்திலும், சாயாஜி ஷிண்டே பாரதி படத்திலும் மற்றும் அமிதாப் பச்சன்.
அமிதாப் இங்கே எங்கே வந்தார் என்று யோசிப்பவர்கள் கை கொடுத்த தெய்வம் திரைப்படத்தின் இந்தி வடிவமான பியார் கி கஹானி படத்தை பார்க்கலாம். இவர்களில் பாரதியாக திரைக்கதையில் வாழ்ந்தவர் என்றால் எஸ் வி சுப்பையா தான் என்று அனைவரும் ஒப்புக்கொள்வார்கள். கப்பலோட்டிய தமிழன் படத்தில் சன்னதம் வந்தது போல பாரதியின் பிரத்யேக குணச்சித்திரத்தை ஆவேசமாகவும் உயிர்ப்புடனும் சுப்பையா நிகழ்த்தி காட்டினார். மேடை நடன நிகழ்ச்சிகளில் மற்றும் தனியான ஒளிப்பேழைகளிலும் இன்றும் பாரதி பாடல்கள் வாழ்ந்து வருகின்றன. தனது பாடல்களை பாரதியே ராகத்துடன் பல பொதுக்கூட்டங்களில் பாடியிருக்கிறார். தனது பல இசைப்பாடல்களுக்கு ராகம், தாளம், ஸ்வர வரிசையையும் கூட பாரதி எழுதி வைத்திருக்கிறார். எஸ் ஜி கிட்டப்பா போன்றோரின் அக்கால நாடக மேடைகளில் பாரதியின் பாடல்கள் ஒலித்துள்ளன என்று எழுத்தாளர் சேக்கிழான் எழுதுகிறார். மகாராஜபுரம் சந்தானம் சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா என்று பாடும்போது கேட்டுக்கொண்டே இருக்கலாம். டி கே பட்டம்மாள் தொடங்கி ஹரீஷ் ராகவேந்திரா வரை பாரதி பாடல்களுக்கு உயிர் தந்தவர்கள் பலர். பாரதியின் கொள்ளுப்பேரன் ராஜ்குமார் பாரதியே ஒரு புகழ்பெற்ற பாடகர்தான். மேடைகளில் பாரதியின் பாடல்கள் கிட்டப்பா காலத்தில் இருந்து ஒலித்தாலும் பாஞ்சாலி சபதத்தை முழுமையாக சேவா ஸ்டேஜ் சார்பில் மேடையேற்றியவர் எஸ் வி சகஸ்ரநாமம். முத்துராமன், பீலி சிவம் போன்ற நடிகர்கள் உணர்ச்சிகரமாக கவிதை வரிகளை முழங்கினார்கள். எனது மாணவ பருவத்தில் பாரதி நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கோவை அரசினர் கலைக்கல்லூரி மைதானத்தில் தமிழக அரசு சார்பில் பாரதியாரின் ஒளி ஒளி காட்சி ஒன்று நடைபெற்றது. அது போல ஒரு அற்புத நிகழ்வை இன்னும் நான் கண்டதில்லை. அவ்வளவு அற்புதமான ஒளி அமைப்பு, நகரும் மேடைகள், பாரதி பாடல்கள் என்று அனைத்தும் சேர்ந்த ஒரு அற்புத அனுபவம் அது. இசைக்கவி ரமணன் சமீப காலங்களாக உலகெங்கும் அரங்கேற்றி வரும் பாரதி யார் நாடகம் பாரதி நினைவுக்கு ஒரு அற்புதமான அஞ்சலி. வீணை மேதை எஸ் பாலச்சந்தரின் மகன் ராமன் இயக்கத்தில், பேரன் பரத்வாஜ் ராமன் இசையமைப்பில் ரமணனே பாரதியாகவும் திருமதி ராமன் செல்லம்மாவாகவும் நடிக்கிறார்கள். கலைகளிலும் பாரதி என்றும் வாழ்கிறார். நன்றி, வணக்கம்.